ஜெயலலிதாவுக்கு காமெடியும் வரும் என்பதை எங்க மாமா திரைப்படம் நிரூபித்தது. பாலாஜியின் தயாரிப்பில் வந்த எங்கிருந்தோ வந்தால் மொழிமாற்ற படமாக இருந்தாலும் ஜெயலலிதாவின் நடிப்புக்காக பேசப்பட்டது. அப்போது முதல் பாலாஜி படம் என்றால் ஜெயலலிதாவுக்கு எப்போதும் தனி மரியாதை உண்டு. ஜெயலலிதா செட்டில் பயன்படுத்திய எவர் சில்வர் டம்ளர், மடக்கு நாற்காலி எப்போதும் பாலாஜி யூனிட்டில் பத்திரமாக இருக்கிறது. என்னதான் எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்த படங்கள் ஜெயலலிதாவை பிரபலப்படுத்தினாலும் அவரை நடிகையாக அங்கீகரித்தது சிவாஜியுடன் நடித்த படங்கள் தான். முக்கியமாக நிறைய க்ளோஸ்அப் காட்சிகளில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. தமிழ் சினிமாவில் அப்போது திமிர் பிடித்த பெண் கேரக்டருக்கு ஜெயலலிதாவை தான் ஒப்பந்தம் செய்வார்கள். முதல் பாதியில் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து ஹீரோவை அவமானப்படுத்தி பிற்பாதியில் புடவை கட்டிக்கொண்டு அடக்க ஒடுக்கமாக வசனம் பேச வேண்டும். கிட்டத்தட்ட இரண்டு டஜன் படங்களில் ஜெயலலிதாவின் கேரக்டர் இந்த ரகம்தான். சவாலை சமாளி படமும் அந்த ரகம்தான். திமிர் பிடித்த பணக்கார பெண் ஏழை ஹீரோவை மணந்து கொண்டு குடிசையில் குடும்பம் நடத்துவதாக கதை. வீம்பு செய்தாலும் முடிவில் அனுதாபத்தை வரவழைப்பது போன்ற ஒரு கேரக்டர். அதில் நடிப்பது நிஜமாகவே ஜெயலலிதாவுக்கு சவாலாக இருந்தது. சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு என்று வயல் வரப்பில் ஜெயலலிதா துள்ளிக்கொண்டு ஓடி வரும் பாடல் அப்போது இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒலிபரப்பான பாடல். சிட்டுக்குருவியாகவே தமிழ் சினிமாவில் சிறகடித்து பறந்து கொண்டிருந்த ஜெயலலிதாவுக்கு பேரிடி வந்தது. அவரது தாய் சந்தியாவின் மறைவு. சந்தியா இல்லாமல் ஜெயலலிதாவால் இயங்க முடியாது. அதிர்ச்சியில் அவரால் அழக்கூட முடியவில்லை. யாருமில்லாத தனிமை அவரை வாட்டியது. சினிமா ஷூட்டிங் தவிர மற்ற நேரங்களில் தான் சொந்தமாக வைத்திருந்த நாடக குழுவில் தான் நேரத்தை செலவழித்தார். காவிரி தந்த கலைச்செல்வி என்னும் ஜெயலலிதாவின் நாட்டிய நாடகம் ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் பிரபலம். திமுக ஆட்சிக்கு வந்து எம்ஜிஆர் சிறு சேமிப்புத்துறை துணைத் தலைவரானார். சிறு சேமிப்பை ஊக்கப்படுத்த அரசு சார்பில் விழா நடைபெற்றால் அதில் ஜெயலலிதாவின் நாட்டிய நாடகம் கட்டாயம் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஜப்பான் நாட்டின் ஒசாகா நகரம். நள்ளிரவில் அந்த எட்டு மாடி குடியிருப்பில் இருந்த ஒரு வீட்டின் கதவை பதினைந்து பேர் தட்டி கொண்டு இருந்தார்கள். பகல் முழுவதும் எக்ஸ்போ நைன்டி செவன்டி பொருட்காட்சியை சுற்றி சுற்றி வந்து படம் எடுத்துவிட்டு இருட்டிய பின்னர் சாப்பாடு கிடைக்காமல் அங்கிருந்த தமிழ் குடும்பத்தை தேடி வந்திருந்தது உலகம் சுற்றும் வாலிபன் பட யூனிட். வீட்டில் காய்கறி எதுவும் இல்லை. வெறும் சோற்றில் மோர் ஊற்றி சாப்பிட்டு விட்டு அந்த சின்ன பிளாட்டிலேயே உடம்பை குறுக்கி தரையில் படுத்து கிடந்தவர்களில் எம்ஜிஆரும் ஒருவர். மறுநாள் காலையில் யூனிட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் வயிறார உணவளித்து அனுப்பி வைத்த ஒரு சில மணி நேரங்களில் கதவு திரும்பவும் தட்டப்பட்டது. திறந்து பார்த்தால் தன்னந்தனியாக ஜெயலலிதா. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் ஜெயலலிதா இல்லை என்பதுதான் தமிழ் சினிமாவின் பரபரப்பான செய்தி. நடிக்க வாய்ப்பு கிடைக்காத காரணத்தை தெரிந்து கொள்ள ஜெயலலிதாவும் எம்ஜிஆரை தேடி ஜப்பானுக்கே வந்திருந்தார். அது பத்திரிகைகளில் தலைப்பு செய்தியாகிவிட்டது. நான் ஆணையிட்டால் படத்தில் சரோஜா தேவிக்கு பதிலாக ஜெயலலிதா நடித்த காலத்திலிருந்தே ஆர் எம் வீரப்பனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் பிடிக்காமல் போனது.
ஆர் எம் வியின் சொந்த தயாரிப்பான ரிக்ஷாக்காரன் படத்தில் ஜெயலலிதா நடிக்கவே கூடாது என்பதுதான் ஆர் எம் வியின் முதல் நிபந்தனை. அதற்கு எம்ஜிஆரின் சம்மதமும் வாங்கப்பட்டு இருந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் ஜெயலலிதா தான் நடிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் எப்போதோ முடிவு செய்திருந்தார். படப்பிடிப்பு என்கிற பெயரில் எம்ஜிஆர் நடிகைகளோடு ஜப்பானுக்கு உல்லாச பயணம் செல்வதாக பத்திரிகைகளில் கிசுகிசு வந்தது. கதை விவாதத்துக்கு வந்த ஆர் எம் வி அப்போது ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்துக் கொண்டிருந்த மஞ்சுளாவை ஜோடியாக ஒப்பந்தம் செய்யலாம் என்றார். ஆர் எம் வியை பற்றி எம்ஜிஆருக்கு நன்றாகவே தெரியும். ஜெயலலிதாவுடன் நடிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் மஞ்சுளாவை சிபாரிசு செய்கிறார் என்பதையும் புரிந்து கொண்டார். படத்துல இன்னொரு ஹீரோயின் கேரக்டரும் உண்டே என்று எம்ஜிஆர் இழுக்க லதாவை பற்றி சொன்னார்கள். எம்ஜிஆரும் விடவில்லை. படத்தில் மூன்றாவதாகவும் ஒரு ஹீரோயின் கேரக்டர் உண்டு என்று சொன்ன பின்னர் தான் சிக்கல் ஆரம்பமானது. யார் யாரையோ சிபாரிசு செய்தார்கள். எம்ஜிஆருக்கு திருப்தி இல்லை. தேடி தேடி அலுத்து போய் கடைசியில் ஜெயலலிதாவை ஒப்பந்தம் செய்து விடுவார்கள் என்று அவரும் எதிர்பார்த்தார். ஆனால் ஆர் எம் வி சளைக்கவில்லை. சந்திரகலா என்கிற புதுமுகத்தை கொண்டு வந்து நிறுத்தினார். முன்னணி நடிகை யாருமே இல்லாமல் புதுமுகத்தையா வைத்து படம் எடுப்பது என்ற வாதமெல்லாம் எடுபடவில்லை. வேறு வழியில்லாமல் அரை மனதோடுதான் எம்ஜிஆர் சம்மதித்தார். ஜெயலலிதா எம்ஜிஆருடன் நடிக்கவே கூடாது என்று ஆர் எம் வி பிடிவாதமாக இருந்தார். அப்படி பிடிவாதமாக இருந்ததில் எந்த ஒரு நியாயமான காரணங்களும் இல்லை. பத்திரிகைகளில் எம்ஜிஆர் பற்றி கிசுகிசு வந்ததால் சேர்ந்து நடிப்பதை தடுத்ததாக சொன்னார். ஆர் எம் வியால் ஜெயலலிதாவை மட்டுமே தடுக்க முடிந்தது, கிசுகிசுக்களை அல்ல. ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆருக்கு வெறும் மேனேஜர் மட்டுமல்ல, அரசியலோ சினிமாவோ எம்ஜிஆருக்கு சகலமும் அவர்தான். ஆர் எம் வியும் ஜெயலலிதாவும் இரண்டு துருவமாக நின்று பரஸ்பரம் மோதிக்கொண்டு இருந்த காலங்களிலும் இருவரையும் கூப்பிட்டு எம்ஜிஆர் சமாதானம் பேசியதே இல்லை. அதை தன்னால் செய்ய முடியாது என்பது எம்ஜிஆருக்கு நன்றாகவே தெரிந்தது. ஜெயலலிதா, ஆர் எம் வீரப்பன் கோஷ்டி அரசியல்தான் அடுத்து வந்த பதினேழு வருஷங்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் சூடான விஷயம்.